இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
மக்களின் உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் உணவுப் பயிர்களில் பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்படுவதை அரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஆகாஷ் வசிஸ்தா என்பவர் தொடர்ந்த பொதுநல வழக்கில் உணவுப் பொருட்களில் கலந்திருக்கும் பூச்சிக்கொல்லி மருந்துகளின் அளவை எஃப் எஸ் எஸ் ஏ ஐ எனப்படும் உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் கட்டுப்படுத்த தவறிவிட்டதாகவும், இதனால் கேன்சர் போன்ற உயிருக்கு ஆபத்தான உடல்நலக் கோளாறுகள் பலருக்கு ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் உணவுப் பொருட்களில் சாயம் இறக்கப்படுவது, மெழுகு பூசப்படுவது, கல் வைத்து பழங்களை பழுக்க வைப்பது என பல அபாயகரமான முறைகளை அரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக நடத்தப்பட்ட ஆய்வு முடிவுகளையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த புகார் குறித்து விளக்கம் தருமாறு எஃப் எஸ் எஸ் ஏ ஐ மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சகத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். சமீபத்தில் இந்திய மசாலாக்கள் சிலவற்றில் கேன்சரை ஏற்படுத்தக்கூடிய கொடிய நச்சுப் பொருட்கள் இருப்பதாக கூறி அவற்றை சிங்கப்பூர் போன்ற நாடுகள் தடை செய்திருந்தன. ஆனால் அதேபோல எந்த ஒரு நடவடிக்கையும் இங்கு எடுக்கப்படவில்லை என்று பொதுநல மனு தாக்கல் செய்த ஆகாஷ் வசிஸ்தா தெரிவித்துள்ளார்.